அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கர் அளவில் பூமி தான் நம்ம பார்க்க வந்துக்கிறோங்க. ஏரியான்னு பார்க்குறப்போ செஞ்சேரிமலைக்கு பக்கமாக வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம தா சாலை வசதின்னு பார்க்குறப்போ தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லேண்டு தாண்டி செகண்ட் லேண்டாக வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு நான் அதோட அமைப்பு வந்து வீடியோவோட எண்டில் வந்து காமிக்கிறேன், பார்த்துக்குங்க. ஒன்றரை ஏக்கருமே பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டு தான். நல்ல ஒரு அருமையான ஏரியாவில் தான் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. வாட்டர் சோர்ஸ்னு பார்க்குறப்போ சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாமே தோப்பு தான். இது ஒன்று மட்டும்தான் வந்து எம்டி லேண்டாக இருக்குது. ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் அளவில் பாட்டுங்களுக்கு இந்த பூமி வந்து அருமையாக செட் ஆகும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு வந்துட்டுருக்கும். இந்த லேண்டுக்கு லேண்ட் ஒன்று சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி மூணு லட்சம் வந்து ஃபைனலாக கேட்குறாருங்க. நீங்கள் நேர்லேருந்து இந்த பூமி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது நம்ம குயிக்கான டயத்தில் வந்து நம்ம கிரையம் பண்ணிக்கிறோம் அப்படின்னா நம்ம அதிலிருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். ஏன்னா இந்த லேண்டை பார்த்திங்கன்னா நல்லா சமசதுரமாக நல்ல ஒரு அருமையான பூமிங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் மண்ணுன்னு பார்க்குறப்போ நல்லா ஒரு செம்மண் அப்படிங்கிறத அமைப்பில் தான் இந்த பூமி வந்திருக்கு. அது வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து காமிச்சிக்கிறேன், பார்த்துக்குங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நீரோட்டம் உள்ள ஏரியா தான். வாட்டர் சோர்ஸ்னு பார்க்குறப்போ உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய ஏரியா தான். சுற்றிலும் பார்த்தீங்கன்னா தோப்பு எல்லாமே நல்லா நீட்டாக அழகாக தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி அமைப்போடு தான் இருக்குது. தடம் பார்த்துங்க, தடம் வந்து அகலமான தடம். ஃபஸ்ட்டு பூமி விட்டு செகண்ட் பூமியாக வந்து நம்மளுக்கு லேண்ட் வந்து கிடச்சிரும். ஊருன்னு பார்க்குறப்போ ஊருக்கு பக்கமாக தான் இங்கே இருக்குது. ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்து இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். நெகமத்துலேருந்து வர்ற மாதிரி இருந்தாலும் நம்ம ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிற மாதிரி இடத்துல தான் இருக்குது. செஞ்சேரி மலைக்கு பக்கமாகவும் இந்த லேண்டை வந்து அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு நேரில் வந்து இந்த இடத்தோட அமைப்பு பார்த்தா தெரிஞ்சிடும், பார்த்துங்க. சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா தோப்பு வந்து நீட்டாக இருக்குது. நாற்பத்தி மூணு லட்சங்கிறது ஃபைனல் ரேட்டு தான். நீங்கள் வந்து நேரில் பாருங்கள். நம்ம ஷார்ட் டைம் பீரியட் அப்படிங்கிறப்போ அதில் கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். உங்களுக்கு நேரில் வந்து பூமி பாருங்கள்.